சரி, இப்போ அல்லாஹ் சொன்னான்ல, தக்குவா எடுத்துக்கோ, தக்குவா எடுத்துக்கோ, தக்குவா எடுத்துக்கோ, தக்குவா எடுத்துக்கோ, தக்குவாலேருந்து ஈமானு இஸ்லாத்துக்கு போ, தக்குவாலேருந்து ஈமானுக்கு போ, தக்குவாலேருந்து ஏசானுக்கு போ அப்படின்னால, இந்த தக்குவா எந்த கடையில் கிடைக்குது? அதுவும் வந்து அல்லாவே சொல்கிறான். புகாரில் ஹதீஸ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எவன் என் நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்வேன். நான் விரும்புகிற ஒருத்தனை யார் பகைச்சிக்கிறானோ அவனு கூட நான் சண்டை போடுவேன். இப்போ அல்லாஹ் யாரை விரும்புகிறான்? இப்போ தான் அந்த ஆயத்தில் படித்தோம், முஹ்சினீன்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இஹ்சானை, அதாவது இஹ்சானுடன் நடந்து கொள்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அப்போது அப்போ இவர் தான் அவர். எனக்கு விருப்ப அந்த எஹ்சான் அவர் எப்படி வந்தார், இந்த இந்த நிலைமைக்கு அவர் எப்படி வந்தார், அதை அல்லாஹ் சொல்கிறான். அவருடைய ரூட் மேப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்வதில்லை. ஃபஸ்ட்டு என் கண் பார்வை ஒருத்தன் மேலே விழுவணும் அப்படின்னா அதுக்கு நான் வைக்கிற ஒரே கண்டிஷன், நான் எதை கடமையாக்கினேனோ அதை முதல்ல அவன் செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ எது கடமை? தொழுகை, நேரத்தோட கடமை, அதுவும் ஜமாத்தோட கடமை, அதுவும் பள்ளிவாசலோட கடமை, இது செய்யணும். நம்பர் டூ, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜு, கலிமா, இது எல்லாமே கடமை. அப்போ இது செஞ்ச உடனே என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்கிறான். என் அடியான் கூடுதலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறான். இப்போது தக்வா வந்துச்சு, இஸ்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ அடுத்து என்ன சொல்கிறான்? நஃபிலான வணக்கங்கள். இது என்ன? சுபோடைய மூன்று ரெண்டு ரக்காத்து. இது அல்லாவுக்கு இன்னும் மகிழ்ச்சி. நான் சொன்னதே ரெண்டு தான், கடமையாக்குனது ரெண்டு, ஆனால் இவனாக விரும்பி ரெண்டு தொழுவுறான் பார். இவன் தாண்டா என்ன, இவன் நேசித்து தொழுவுறான், இவனை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, இவன் கணக்காட்டுறதுக்காக வேலை செய்ய, கடமைக்கு வேலை செய்யலை. நம்ம சொல்லுவோம்ல, கடமைக்கு வேலை செய்வோம், நாலு கிராங்க் போடுங்க, நீ தப்பி சொல்லிடுவ, அஞ்சு இருக்கும் அங்கே, நாலு போட்டு அவன் போயிட்டு கை கழுவிட்டு இருப்பான், டேய் என்னடா நாலு போட்டு போறிய அப்படின்னு. இல்லைங்க நீங்கள் நாலு போட சொன்னீங்க. இல்லைடா அஞ்சு இருக்குல்ல, பார்த்து இல்லை போட வேண்டியது தானே. இல்லைங்க நீங்கள் நாலு தான் போட சொன்னீங்க, அதனால தாங்க நாங்கள் நாலு போட்டேன். சொன்னபடி இது கரெக்டு, ஆனால் இது கரெக்டு கிடையாது. புரியுதா? அப்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த இந்த நஃபிலான இந்த இபாதத்தின் மூலமாக என்கிட்ட இன்னும் அவன் நெருங்கி வரான், இதை பார்த்து என்ன நான் இம்ப்ரெஸ் ஆகிறேன். அப்போ ரசூலா அதை என்ன பண்ணுறாங்க, இதை நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. லோகருடைய நாலு மூணு சுன்னத், ரெண்டு பின் சுன்னத், அப்போ எவ்வளோச்சு? பத்து. முதல்ல என்னாச்சு? சுபூரில் நாலு, ஆச்சா, அதுக்கப்புறம் அசரு, அசருடைய நாலு ரக்காத்து, அதில் அந்த முன் சுன்னத் வந்து அவ்வளோ ப்ரிஃபரபிள் கிடையாது. ஆனால் அதுவும் தொழுதிங்கன்னா அது அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும். மகரிபு பின் சுன்னத், மகரிபுடைய பின் சுன்னத் ரெண்டு இருக்குது. மொத்தம் ஒரு பன்னெண்டு ரக்காத்து ரசூலா சொல்கிறாங்க, அதை மட்டும் குறிச்சிக்குங்க. ஃபஜருடைய ரெண்டு, லொஹருடைய ஆறு, முன்னாடி நாலு பின்னாடி ரெண்டு, புரியுதா? ரெண்டும் ஆறும் எட்டு. அதுக்கப்புறம் மகரிபுடைய பின்னாடி ரெண்டு பத்து, இஷாவுடைய பின்னாடி ரெண்டு, புரியுதா? இப்போ இது என்னாச்சு? இது வந்து பன்னெண்டு. இந்த பன்னெண்டு ரக்கா, ஒரு பன்னெண்டு ரக்காத்திற்கு இந்த பன்னெண்டு ரக்காத் தொழுறவங்கள சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கண்டிப்பாக அல்லாஹ் எழுப்புறான் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குது. நான் சொல்கிறது அது, நான் டோட்டல் கவுண்ட்டை சொல்லலை, புரியுதா? நான் சொல்கிறது இந்த சீக்வன்ஸில். அப்போது இது ஒரு விஷயம். இது அல்லாஹ் சொல்கிறான், என் அடியான் கூடுதலான நஃபில் வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருக்கான். ஜக்காத் கொடுப்பான், ஜக்காத்து கணக்கு போட்டு கொடுப்பான், அதுக்கப்புறம் பார்ப்பான் எக்ஸ்ட்ரா கொடுப்பான். நோன்பு வைப்பான் முப்பது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், திங்கக்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைப்பான். மாதத்தில் மூணு நோன்பு, பதிமூணு பதினாலு பதினஞ்சு இதை வைப்பான். புரியுதா?